வலிக்க வேண்டாம், வலிக்க வேண்டாம்.
வாங்க வாங்க எல்லாத்துக்கு பாவம் பொண்ணு மாசமாக்கிற பொம்னாட்டி அடிச்சு கிடிச்சு இன்னைக்கு எதுனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா
என்னை விட்டு விடுங்க மன்னா, கண்ணுக்கு தெரிய நான் எங்கினா ஓடி போய் பொழைச்சிக்கிறேன் மன்னா.
அக்கா வாங்க. மாசமாக்கிற பொம்பளை பாவம், ஏய்
ஏய் ஏய் ஏய்
மாசமாக்கிற புள்ள பாவம்.
ஆமா
அப்படி அடிச்சு கிடிச்சு ஒதுனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா பாக்குறவங்க என்ன சொல்ல மாட்டாங்க.
ஆமா
பாரு, அப்படியான பொண்டாட்டி நல்லா இருந்தாங்க.
ம்
காட்டுக்கு போய் வந்தா என்னமோ மாயமோ இருக்குமோ தெரியல, புள்ளிக்கு அப்படி ஆகி போச்சுன்னுவாங்க. உட்காந்துக்கிற ஜனமெல்லாம் நினைக்கும். இன்னைக்கு இந்த ஊரை விட்டு அனுப்புனாங்கன்னா நாளைக்கு இந்த பக்கம் போய் அங்கன்னா அக்கா அக்கா ஒண்டி பண்ணி வேற அந்த வயிற்றுல இருக்கிறது ஒரு புள்ளிய கறந்துச்சுன்னா நாளை பின்னத்துக்கு வருவாங்க புள்ளி தூக்கின்னு வந்து ஊருக்கு வந்து மந்திரிக்கு வந்து கண்டவன் போனவங்களெல்லாம் பார்த்து யாயா இப்ப பாரு, எனக்கு இவனுக்கு தான் நான் பெத்தேன், இவனுக்கு தான் நீ இன்னும் என் கழுத்துல தாலி கூட கட்டல.
ஏய் ஆமா ம் ஆமா ஏய் ஏய்
அதனால இவன் என்ன சொல்லுவானுங்க, பங்கு பாகு கேட்கவா நாலு பின்னத்துக்கு வந்தானா.
ஏய் ஏய்
அதனால ஊரை விட்டு முடக்கினா தான் நம்மளுக்கு அந்த வேலை.
ஏய்
உக்கா இங்க உட்காந்துக்கிறவங்க மட்டும் இல்ல, பாரு, அப்படி மீறி ஆஹ் உட்காந்துக்கிறவங்க யாரானா ஒரு ஆள் போய் போலீஸ் கேஸ் கொடுத்தா கூட நம்ம கேஸ் எடுத்துக்கோ.
ஏய் ஆமா ஏய்
அதனால பாரு, உனக்கு நான் வேணுமா வேணாமா?
என்ன பண்ணணும்? என்னமா வேணாமா?
பாரு, நான் நான் உனக்கு வேணுமா இருந்தா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா? நீ பையா, டேய் உட்கார்ல கம்முனு. அப்படி நான் உனக்கு வேணுமா இருந்தா என்ன பண்ற? அவனை ஊரை விட்டு அனுப்புனானா பத்தாது, இந்த உலகத்தை விட்டு அனுப்பு.
நான் பண்ணணும்.
அவனை சாவடி திக்கணும் மனுஷா.
சும்மா எனக்கு கை நோவா ஏன்னா அவளை அடிச்சுன்னு அவன் அளந்தனு
இங்க பாரு, நீனும் அடிச்சுனே இருந்தனா பாரு, அப்படி மீறி மீறி செத்துக்கிட்டு போய் சாவடி செத்துக்குன்னா என்னன்னு பண்ணலாம். பப்புன்னு பையன் கூப்பிடலாம், ஐயா பாரு ராணியம்மா செத்து போயிட்டாங்கன்னா ஐயோ எம்மா எம்மா அப்படி இப்படின்றான். நாளைக்கு எது வந்து யாருன்னா கைரேகிய வந்து அது செக் பண்ணாங்கன்னா கூட கேட்டா பப்புனு பையன் தான் சொல்றான், அவன் மாட்டி ஜெயிலு கறி தின்னுட்டான்.
கைரேகை பார்த்து போலீசாரு கேட்டா ஆமாடி இந்த கவரு அவன் கையில கொடுத்துறான்.
அதனால இங்க பாரு, அவனை சாகடிச்சுனாதான் என் பக்கம் வருது, வரவே கூடாது.
ஏய், ஒரே நிமிஷம் உட்காந்து பாரு அவளை எப்படி சாவடிக்காங்க.
ஆஹ்
எவளையா பேசி கேக்குறேன்?
முடிக்க விடுங்களா? இருட்டா இப்போ முறுக்குதா முறுக்குதா நிக்கணுமா? ஏய், அடி வேணும் வந்தானோ எப்போ விடு வேணும். வர்றாமா போய்
ஆமா, இவ்வளவு நேரம் அந்த நாய் போச்சு, எங்க போச்சு?
சாவடிச்சிட்டான். வாழ்க்கை நெரிசி ஒண்ணுட்டு
ஐயால பாருங்க.
வட சளி மாத்திரம் ஒண்ணு என்னோட
ஐயோ,
இருக்குதா பாரு, இருக்குதா பாரு,
தேவடியா
இருக்குதா ரைட்டா?
ஏதோ சுமாரா இருக்கு. ஏய் அமுத்து பணத்தை நடு வீட்டுல வச்சிருந்தாவுமா இழுத்து முடியாத பக்கம் வாரம் தெரியும் கேரகம் கேரளா இழுத்துதான் அதான் விடு.
எப்படி விட்டுறலாமா?
ஆஹ்
கல்லுப்பா என்னடா கல்லுல போட்டு இழுத்து போற பாவி.
கேளு, அவன் பொட்டான இருக்கான்னு கேளு.
பணத்தை எடுத்து விட்டியா? இப்ப நாட்டுக்கு நீ ராஜா,
நான் நான் கோச்சாலா சொன்னான் ராஜா தான்.
நான் நாட்டுக்கு ராணி. அதனால பாரு, இந்த ஆடை ஆபரணம் எல்லாம் கழட்டிட்டு பணத்தை தொட்டதுனால தீட்டாயிரும்.
ஆமா,
பணத்தை தொட்ட கையில நம்ம ஆட்சியில அமர்ந்தா நல்லா இருக்குமா? அதனால போய் நல்லா டீசெண்டா குளிச்சுட்டு அழகா அப்படி ஜம்முன்னு வரையா. நான் இதெல்லாம் அதை காட்டி நான் போட்டுக்கிறேன்.
ஐயோ பவுன் குஞ்சு இது வேணுமா?
ஆஹ் கழட்டு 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 மட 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 மட. ஐயோ
இரு இரு.
கழட்டியா?
என் துணியை வாங்கிடா பையா.
எதனா ஒரு திருவாடு தான் கொண்டாந்து கொடுங்க.
கல்பனியா? ஐயோ சாமி, முதல் நேரம் மொத்தம் அப்படியே என்னமோ பண்ணி தர்றேன். எனக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்காதுப்பா. பாரு பிடிச்சுப்பா பபுலு.
சாவாட்டி போட்டு யாராவா நீ அவன்கிட்ட போவாத, வந்து மீட்டிடுவான் போறான்.
ஆ
இருக்குது இப்பதான் இப்பதான் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? இப்ப எப்படி இருக்குது?
சரி, எல்லாம் கழட்டி போட்டுங்க.
ஆ
இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் போலாமா?
போனா நில்லு, அதுக்குள்ள என்ன அவசரம்?
எனக்கு அவசரமா இருக்குது.
இப்ப கனகமகாபுரி நாடு நகரம் சொத்து பத்தல யாரா இருக்குது?
எல்லாம் துப்புதான். இப்படி உனக்கு கண்டா பச்சை மிளகா வைக்கிறது பன்னீர் வச்ச மாதிரி
பாரு, எல்லாம் என் மேல இருக்குதுன்னு சொல்லிட்டேன். இப்ப ஒரு ரூபாய் செலவு பண்ண வந்தாலும் எடுக்கிறது தான் கேட்கணும். நாட்டுக்கு நான் யாரு?
ராணி ராஜா
நீனு. இப்ப எப்ப நீ இப்ப
பாத்மதான் எங்க இருக்க அப்படி உள்ள பெரியவதான் இருக்கிறோம். வாணின்னு வாங்கி வருவதில் உள்ள பார்த்தோம்.
பாரு, பாரு, இப்ப நீனு நீ மந்திரி பையன்.
நானு
ஆஹ் நான் நாட்டுக்கு ராணி.
என்ன
ஒரு மந்திரி வந்து ஒரு
அவன் சரியான அராஜகம் பண்ணுவான்.
வாழ அந்த பக்கம்
மந்திரியவே
உன்னைய போய் கேட்கணும்னா மந்திரி எப்படி ஒரு ராஜா ஒரு ராணி இருந்தாலும் எப்படி கேட்கணும்? அப்படி உட்காருக்கல, ஏழு மேல கைய தூக்கு, தூக்குட கைய. பாரு, நான் நாட்டுக்கு ராணி தானே,
ராணி ராணி என்ன அடிக்கிற?
நான் அப்படி அடிச்சு பாக்குறதுக்கு எப்படிங்க?
ஓ, மந்திரி பையனை அப்படி அடிக்கிறது.
ஆஹ் தூக்கைய மேல கீழே உட்காரு.
மூஞ்சப்ப வாடா அப்படி இந்த பக்கம். இல்ல ஒரு தொட்டு தாலி கட்டின மனைவி, ஊரு உலகம் பார்த்து ஜாதி ஜனம் பார்த்து பெத்து பிறகு பார்த்து ஒரு பொம்பளைக்கு ஒரு தாலினா எவ்வளவு பெரிய விஷயம். ஆ? பிறந்த நாள்ல இருந்து ஒரு தாய் வீட்டுல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தா கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அந்த தாலியாகப்பட்டது நம்ம குளிக்க போற வரை நம்மளுடைய கழுத்து இருக்கும். ஒரு கணவன்னா எவ்வளவு புதி புனிதமானது, ஒரு தாலி எவ்வளவு புனிதமானது. இன்னைக்கு நான் ஒரு தேவடியா, நான் ஒரு தாசி, என் பேச்சை கேட்டு தொட்டு தாலி கட்டின மனைவி, அம்மி அரசாட்சி பார்த்து ஊர் உலகம் பார்த்து ஆகாய பூமி சாட்சியா தாலி கட்டின மனைவியே நீ இன்னைக்கு சாகடிச்சுக்கிறா நாளைக்கு என்னை விட அழகுல ஒருத்தி வந்து என் மேல என் நடத்த மேல சந்தேகமா உங்ககிட்ட சொல்லி நீ என்னைய சாகடிக்க மாட்டேன்னு என்னடா நினைச்சேன்? ஏய் வாடாங்க வாடாங்க சும்மா வாடாங்க.
மாத்தா
ஏய்
மந்திரி பையன் எப்படி அடிக்கிறது தானே?
யார் கேட்கலா? இந்த நாடு நகரம் எல்லாம் யார் பேர் இருக்குது?
நம்ம பேர்ல
என்ன இருக்குது நம்ம பேரு? சொத்து பத்தெல்லாம் யார் பேர் இருக்குது?
எல்லாம் உன் பேர்ல.
அப்ப நாட்டுக்கு நான் யாரு?
ராணி.
உன் பேர்ல எதுனா இருக்குதா?
நான் ராஜா இல்லையா?
யாரு? யாருக்கு யாரு யாருக்கு யார் யார் ராஜா? ஏய் தூக்குறா போனத்தை தூக்கிட்டு நாடு நகரத்துலயே என் கண்ணு முன்னாடியே கூடாது, கிளம்பு.
எல்லாம் சும்மா தானே.
என்ன பட்டம் பட்டம் தூக்கி வந்தியா? தூக்கா.
ஐயோ, அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம். அடிக்காதே.